பேசாது. இயற்கையை பத்தி வளங்களை பத்தி பேசுற ஒரே அரசியல் கட்சி Naam Tamilar Katchi மட்டும்தான். அரசியல்னாலே பரம்பரை அரசியல்வாதிகளும் பணக்காரர்களும் மட்டும்தான் செய்ய முடியுங்கிற நிலையை மாத்தி ஒரு சாமானிய மகனான என்னை போன்ற பல லட்ச இளைஞர்களை அரசியல் பேச வைத்திருக்க ஒரே ஆள் எங்கள் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். இது Naam Tamilar Katchi இந்த காலத்திற்கான தேவை, கட்டாயம். இதனை எந்த அவதூறை சொல்லி இந்த Naam Tamilar கட்சியை வீழ்த்த முடியாது. நாங்க பார்க்காத அவதூறு கிடையாது. எங்கள் மீது நீங்க அள்ளி வீசாத விமர்சனம் கிடையாது. ஏன் நாங்க தொடர்ச்சியா வளர்ந்துட்டே வரோம்னா நாங்க வளர வேண்டியது காலத்தின் கட்டாயம். இனிமேலும் தமிழ்நாட்டில் இது போன்ற ஒரு இரக்கமற்ற ஆட்சியை எவர் நடத்தினாலும் அதை தடுத்து நிறுத்த முதல் ஆளாக களத்தில் வந்து நிற்பார் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானும் அவருடைய தம்பிகளுமான Naam Tamilar Katchi. நாங்க மக்களை பத்தி சிந்திக்கணும். மக்களுக்கு என்ன தேவை? இங்க தேவையிலிருந்து தான் அரசியல் பிறக்குது. அரசியலுங்கிறது மக்களுக்கான சேவையும் அதை நிறைவேற்றுகிற தேவையும் தாங்கிறார் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். ஆனா இங்க அரசியலுங்கிறது முழுக்க முழுக்க பணம் சம்பாதிக்கிற ஒரு நோக்கமா மட்டும்தான் பார்க்கப்படுது. ஒரு தொகுதிக்கு எம்எல்ஏவா நிக்கிறாருன்னா அவரால் எவ்வளவு செலவு பண்ண முடியுன்றத முத கெப்பாசிட்டியை தெரிஞ்சுக்கிட்டு தான் அவருக்கு சீட்டே கொடுக்குறாங்க. அவர் என்ன படிச்சிருக்காரு, அவர் அவர் தஞ்சாவூரை பத்தி, தஞ்சாவூர்ல அவரோட அவர் நிக்கிற தொகுதியில அவர் என்ன தெரியும், அந்த மக்களுடைய என்ன தேவைன்றது அவங்களுக்கு புரியுமா? எதையுமே யோசிக்கிறது இல்லை. உன்னால அந்த தொகுதிக்கு ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ண முடியுமா, நீ நின்று. உன்னால ஒரு கோடி செலவு பண்ண முடியுமா, நீ இங்க நில்லு. இதுவா அரசியல்? இந்த அரசியலை மாற்றுறதுக்காக தான் சற்றேறக்குறைய பதிமூன்று ஆண்டுகளா களத்தில் நின்று போராடிக்கிட்டு இருக்குது Naam Tamilar Katchi. நீங்க யோசிச்சு பாருங்க, நாம் தமிழர் கட்சின்ற ஒன்று இங்க வந்துதான் தமிழ்நாட்டுடைய அரசியலோட வடிவமைப்பையே மாத்தி இருக்கு. இங்க பணம் கொடுக்காம எந்த அரசியல் கட்சியும் வளராதுன்ற ஒரு நோக்கத்தை மாத்தி பணம் கொடுக்காமலும் ஒரு கட்சி வளரும், தொடர்ச்சியா முன்னேறி கொண்டு போகுன்றதுக்கு ஒரு முன்னுதாரணமா வாழ்ந்துட்டு இருக்குது Naam Tamilar Katchi. இன்னைக்கு நிறைய பேர் தமிழ் தேசியத்தை நோக்கி வராங்க. எங்க அண்ணா சொன்னாரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி, இனி தமிழ்நாட்டில் யார் அரசியல் கட்சி தொடங்கினாலும் அதுல திராவிடம்ன்ற பேர் இருக்காதுன்னு. அதே போல இன்ன வரைக்கும் தொடங்கப்பட்டிருக்க கட்சி ஐயா டிடிவியோட கட்சியிலையும் திராவிடம் இல்லை, ஒழிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் தொடங்கின கமல்ஹாசன் ஐயா கட்சியிலையும் திராவிடம் இல்லை. இப்ப எங்க அண்ணன் விஜயோடைய கட்சியிலையும் திராவிடம் இல்லை. திராவிடம் இனி மெல்ல சாகும், Naam Tamilar அதை மெல்ல சாகடிப்போம். இங்க மக்களுக்கான ஒரு ஆட்சியை நாம தொடர்ச்சியா நம்ம முன் நிறுவுவதற்கான முயற்சி இறங்குவோம். தொடர்ச்சியாக மக்களுக்காக பாடுபடுவோம். எதிர்வர இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு சட்டமன்ற சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்று எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானை அரியணை ஏற்றி ஒரு தூய தமிழ் தேசிய ஆட்சியை நிறுவுவதற்காக நாம் இந்நாளில் உறுதியேற்போம் என்று கூறிக்கொண்டு தந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக தகவல் தொழில்நுட்ப பாசறை பொறுப்பாளர் மார்ட்டின் அவர்கள்.